திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூலர் நாயனார். இவர் பத்தாம் திருமுறையாக வர்றாரு. பத்தாம் திருமுறையில் ஒன்றாம் தந்திரம், அதில் மூணாவது செல்வம் நிலையாமை. இந்த பத்தாம் திருமுறையில் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இதையெல்லாம் படிப்போம், பாடுவோம். முதல்ல இதில் என்ன கொடுத்துருக்காருன்னு படிப்போம். அதுக்கப்புறம் இது இனி ஒரு முறை போட, ஏன்னா ஒவ்வொன்றும் நிறைய பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம மூவாயிரம் பாடல்களை பார்க்கணும். முதல்ல பாடலை படிப்போம், ஏன்னா நால்வரே தெரியாது நம்மளுக்கு. ஆகையினால் திருமூலர் என்ன சொல்லி வச்சுருக்கிறார், அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் என்ன சொல்லி வச்சுருக்கிறாங்கன்றத ஒன்பதாம் திருமுறை, பத்தாம் திருமுறை, பதினோராம் திருமுறை, பன்னிரெண்டாம் திருமுறைன்னு அப்படி அதையும் படித்து பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஆகையினால் இன்றைக்கி பத்தாம் திருமுறையில் திருமூலர் ஒன்றாம் தந்திரம் மூணு செல்வம் நிலையாமை என்ன பாடி வச்சிருக்காருன்னு பார்க்கலாம். அருளும் அரசனும் ஆணையும் தேரும் பொருளும் பிறர் கொள்ள போவதன் முன்னம் தெருளும் உயிரோடும் செல்வனை சேரின் மருளும் பிணையவன் மாதவம் அன்றே. இயக்குரு திங்கள் இருட்பிழம்புக்கும் துயக்குரு செல்வத்தை சொல்லவும் வேண்டா மயக்கர நாடுமின் வானவர் கோணை பெயர் கொண்டல் போல பெரும் செல்வமாமே. தன்னது சாயை தனக்குதவாது கண்டு என்னது மாடென்று இருப்பர்கள் ஏழைகள் உன்னுயிர் போம் உடல் ஒக்க பிறந்தது கண்ணது காணொளி கண்டு கொளிரே.
ஈட்டிய தேன் பூ மணங்கண்டிரதமும் கூட்டி கொணர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டி துறந்திட்டு அது வலியார் கொல காட்டி கொடுத்தது கைவிட்டவாறே. தேற்ற தெளிமின் தெளிந்தீர் கலங்கண்மின் ஆற்று பெருக்கீர் கலக்கி மலக்காதே மாற்றி களைவீர் மருத்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலுமாமே.
தெளிந்தீர் கலங்கண்மின் ஆற்று பெருக்கு கலங்கி மலங்காதே மாற்றி கலைவீர் மருதங்கள் கூற்றன் வருங்கால் குதிக்கலுமாமே.
மதிக்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் களம் போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடு பேராக சிமிழொன்று வைத்தமை தேர்ந்தறியாரே.
இந்த செல்வமும் உடனே செல்லும் களம் போல் அருள்கின்றார் ஆக்கைகோர் வீடு பேராக வைத்தமை தேர்ந்தறியாரே.
வாழ்வும் மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவு ஏது எமக்கென்பர் உன் பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்கட்கு கூவும் துணையொன்று கூடலுமாமே.
மக்கள் உடன் பிறந்தாரும் உன் பொருள் விரிவு செய்வார்களுக்கு உடலுமாமே. மேற்கே மேற்கே இருந்தது மெய்கொள்வாரிங்கிளை கூட்டம்
வேட்கை மிகுத்தது மெய்கொள்வாரிங்கிளை பூட்டும் தரியொன்று போம் வழி ஒன்பது நாட்டிய தாய் தமர் வந்து வணங்கிப்பின் காட்டி கொடுத்தவர் கைவிட்டவாறே.
ஒன்று வந்து வணங்கி பின் காட்டி கொடுத்தவர் கைவிட்டவாறே. சுடும்
உடம்பொடு உயிரிடை விட்டோடும் போது அடும்பரிசு ஒன்றில்லை அண்ணலை என்னும் விடும் பரிசாய் நின்ற மெய்நமன் தூதர் சுடும் பரிசத்தையும் சுழ சூழகிலாரே.
அடும் பரிசு ஒன்றில்லை விடும் பரிசாய் தூதர் சுடும் பரிசந்தையும் உலகே சுழகிலாரே.
இந்த செல்வம் நிலையாமைன்றத அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க.
ஒன்பது பாடல்.
ஒம்பது பாடல்கள்லையும் அருமையாக பாடியிருக்காரு. நம்ம யமன் வந்து கொண்டு போகும்போது எதுவும் நம்ம கையில் வரப்போகிறது கிடையாது, எதுவும் வரப்போகிறது இல்லை. செல்வத்தை கொடுத்தவனை ஈசனை நினைங்க.
அருமையான பாடலை கொடுத்து, அருளும் அரசனும் ஆணையும் தேரும் பொருளும் பிறர் கொல்ல போவதன் முன்னம் தெருளும் உயிரோடும் செல்வனைச் சேரின் மருளும் பிணையவன் மாதவன் அன்றே அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
போவதன் முன்னே செல்லும் உயிரோடும் செல்வனை சேரும் அருளும் மாதவமன்றே.
பத்தாம் திருமுறையை நாமும் கேட்டோம்னு கேளுங்க. இது திருமூலர் நமக்கு அருமையான தமிழில் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் தொட்டு பார்க்குறதே நம்மளுக்கு புண்ணியம். அதை கேட்கறது அதோட பெரும் பாக்கியம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி பன்னிரு திருமுறைகள் இதெல்லாம் எனக்கு தெரியாது, இது மாதிரிலாம் இருக்குதா அப்படின்றவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து கேட்டு குறைய பார்க்காதீங்க, குறையெல்லாம் சொல்லாதீங்க. நமக்கு நாமே துன்பம் கொடுக்கக்கூடாது. இது யாதும் அறியாதவர்களுக்கும் போய் சேரணும்னு எளிமையான முறையில் போடுற பதிவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.